அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் புதிய தொடர் முதல் பாகம் ஷோர்ட் வீடியோவாக பதிவு செய்யப்படுகிறது. நபிமார்கள் வரலாறு சம்பந்தமாக ஏற்கனவே நாற்பத்தி நாலு பாகங்கள் பெரிய வீடியோக்களாக போடப்பட்டிருக்கிறது. அதில் மக்கள் அதிக கவனம் செலுத்தாதனால் இப்போது இந்த ஷோர்ட் வீடியோ மூலமாக நபிமார்களுடைய வரலாறை மறைக்கூறும் இறை தூதர்கள் என்ற தலைப்பில் குர்ஆனின் ஆதாரத்தின் அடிப்படையில் சிறு சிறு பகுதிகளாக தொடர்ந்து பதிவிட இருக்கிறோம். இதை அலட்சியம் செய்யாமல் அனைவரும் தெளிவாக புரிந்து கொண்டு தன் குடும்பத்தார் அனைவருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிமார்களுடைய வரலாறுல உங்களுக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்கிறது என்கிறார். ஆக ஒவ்வொரு மனிதருக்கும் நபிமார்களுடைய வரலாறை அறிந்து கொள்வது மிக முக்கிய அம்சமாக இருப்பதனால் அவைகளை தெளிவாக புரிந்து கொள்ள நல்ல நோக்கத்தில் சிறு சிறு பகுதிகளாக தொடராக இந்த தலைப்பில் பதிவு செய்வோம். தொடராமல் பார்த்துவாங்க. முதல்ல நபிமார்கள் என்றால் யார், நபி என்றால் யாருங்கிறத தெளிவாக புரிந்து கொள்வோம். நபி என்ற சொல் அறிவிப்பவர் என்று பொருள்படும். இஸ்லாமிய மரபில் இறைவனிடமிருந்து செய்தியை பெற்று மக்களுக்கு அறிவிப்பு செய்பவர் என்று பொருள். நபிமார்கள் எத்தனை பேர் என்பது குறித்து குர்ஆனிலோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளிலோ குறிப்பிடப்படவில்லை. நபிமார்கள் என்பதும் தூதர்கள் என்பதும் இருவேறு தகுதிகளை உடையது என்று சிலர் கூறுகின்றார்கள். இதற்கும் ஏற்கத்தக்க ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அடுத்து தூதர்கள். மனிதர்களை நல்வழிப்படுத்த மனிதர்களிலிருந்தே தகுதியானவர்களை இறைவன் தேர்வு செய்து ஒரு வாழ்க்கை நெறியை கொடுத்து அனுப்புவான். இவ்வாறு அனுப்பப்படுவோரே இறை தூதர்கள் என்று இஸ்லாம் குறிப்பிடுகிறது. முதல் மனிதரிலிருந்து இறுதி தூதராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை ஏராளமான தூதர்கள் உலகின் பல பாகங்களுக்கும் பல்வேறு மொழிகள் பேசும் மக்களுக்கும் நல்வழி காட்ட அனுப்பப்பட்டார்கள். இவ்வாறு அனுப்பப்பட்ட தூதர்களின் எண்ணிக்கை குறித்து திருக்குர்ஆனிலோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஏற்கத்தக்க பொன்மொழிகளிலோ நம்பர் போட்டு குறிப்பிடப்படவில்லை. ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பல நூல்களில் பலகீனமான செய்திகள் இடம்பெற்றிருக்குது. அதுக்கு எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் அது அல்ல. அவைகளை நம்ம ஏற்க தேவையில்லை. தூதராக அனுப்பப்படுபவர்கள் எல்லா வகையிலும் மனிதர்களாகவே வாழ்ந்தார்கள். தூதர்களாக நியாக்க நியமிக்கப்பட்டதால் இறைவனிடமிருந்து செய்தி அவர்களுக்கு கிடைக்கும் என்பதே அவர் அவர்களுக்குரிய முக்கிய சிறப்பாக அமைந்திருக்கிறது. நபிமார்கள் என்பதும் தூதர்கள் என்பதும் இருவேறு தகுதிகளை உடையது என்று சிலர் கூறுகின்றார்கள். இதுவும் ஏற்கத்தக்க ஆதாரங்கள் எதுவும் இல்லை. நபி என்றாலும் ரசூல் என்றாலும் ரெண்டும் ஒருவரை குறிக்கக்கூடிய பணிதான் என்பதை தெல்ல தெளிவாக உங்களுக்கு ஆதாரத்தின் அடிப்படையில் தொடராக பதிவு செய்வோம்.